அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னோட அலுவலகத்தில் வேலை சம்மந்தமாக என்னை ஒரு 3 நாள் ஒரு பயிற்சி வகுப்புக்காக ஸ்பெயினில் இருக்க Valencia அப்படிங்கிற நகரத்துக்கு டென்மார்க்லேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. வாங்க, நம்ம பயிற்சி வகுப்போடு சேர்த்து அப்படியே வேலன்சியாவும் சுற்றி பார்ப்போம். வழக்கமாக வெயில் காலத்தில் டென்மார்க்கே சூடாக இருக்கும், ஒரு 25-30 பாகைன்னு. Spain வந்து ரொம்ப தெற்கு ஐரோப்பியாவில் இருக்குது, எப்படியும் 35-40 பாகைன்னு இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க போய் சுற்றி பார்ப்போம்.
2 சட்டை, ஒரு கால் சட்டை, 2 பின்னலாடை, 3 உள்ளாடை, நம்ம சிவப்பு துண்டு. ஒரு வேளை நீச்சல் குளம் இருந்தால் குளிக்கிறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கால் சட்டை, புத்தகம். அப்புறம் வேலை சம்மந்தமாக போகிறதுனால நம்ம மடிக்கணினியும் எடுத்தாச்சு. எடுத்து ஒரு பையில போட்டு போக வேண்டியதான். 3 நாள்.
அடுத்த 10 மணி நேர பயணத்துக்கு இந்த 3 பழம் தான் நமக்கு சாப்பாடு. ஏன் இந்த கட்டுப்பாடு அப்படின்னு நான் காணொலி முடியறதுக்குள்ளே சொல்கிறேன். வாங்க போவோம்.
வேலை சம்மந்தமாக போகிறதுனால இந்த மேலங்கி அதெல்லாம் தேவைப்படுது. மற்றபடி தோரணையில் மாற்றம் எதுவும் பண்ணணும்லாம் எதுவும் இல்லை. சோதனை எல்லாம் முடிச்சு உள்ளே வந்துட்டோம். 3:40க்கு கிளம்புன்னு போட்டிருந்தாங்க. ஆனால் பார்த்தா 4:45 தள்ளிட்டாங்க. ஆனால் பிரச்சனை இல்லை, நமக்கு பாரிஸ்லேருந்து Valencia போகிறதுக்கு 9 மணிக்கு தான் விமானம் இருக்குது. அதனால் எப்படியுமே நமக்கு நிறைய நேரம் இருக்கும்.
இந்த 3 பழத்தை நம்பி வந்தது தப்பாக போச்சு. பசி வயிற்ற கிள்ளுது. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி வேலை விஷயமா எப்போ பாரு நான் வெளியூர் போகும்போதெல்லாம் கண்டதை தின்னுபிட்டு எடை பெருத்து போய் வருவேன். அதனால் வீட்டம்மா எப்படி போறியோ அதே எடையில திரும்ப வரணும்னு இந்த தடவை சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. மீற முடியுமா? அதுதான். இரவு 12 மணி ஆகுது. Valencia வந்து சேர்ந்தாச்சு. நம்ம தங்கியிருக்க விடுதிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மளிகை கடை திறந்துருக்கு. ஏதாச்சும் பசிச்சதுன்னா அவசரத்துக்கு இங்கே வந்து வாங்கிக்கலாம். இது வந்து 24 மணி நேரமும் திறந்துருக்குன்னு சொல்கிறாங்க. விடுதிக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு இரவுக்கு மட்டுமே 8000 ரூபா ஆகுதுங்க. ஆனால் பயங்கரமாக இருக்கே. வண்ண வண்ண விளக்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. குளிக்கிற தொட்டியை நடு வீட்டில் வச்சுருக்காங்க. அடப்பாவிகளா, படுக்கையெல்லாம் நல்லா இருக்குது. இருக்கையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க வேலை செய்ய.
நல்லா தான் வச்சுருக்காங்க. மணி 12:15 ஆகுது. படுத்து தூங்க வேண்டியதான். காலைல எழுந்துச்சி பார்த்துக்குவோம். வணக்கம். காலைல எழுந்து கிளம்பியாச்சு. சொன்ன மாதிரி வேலை சம்மந்தமாக வந்திருக்கிறதுனால இந்த தோரணையில் போக வேண்டியதாக இருக்குது. அது போக இன்றைக்கி நமக்கு ஒரு வகுப்பு இருக்குது. அதில் நம்ம வகுப்பு எடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு அரை மணி நேரம் தான். அதுக்கப்புறம் மீதி நேரம்லாம் நம்ம கவனிப்போம் மற்றவங்க வகுப்பு எடுக்கிறத.
சாலைகள் வந்து கொஞ்சம் வடக்கு ஐரோப்பாவில் இருக்க டென்மார்க், ஸ்வீடன், ஜெர்மனி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அழுக்காக இருக்குது. மற்றபடி எல்லாம் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்குது. கட்டடங்களில் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி மொட்டை மாடி கட்டடங்கள்லாம் அங்கே இருக்காது. அடுக்குமாடி குடியிருப்புலையுமே கூட மேலே வந்து ஓடு போட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த பனி விழுந்துச்சுன்னா அது வழுக்கிட்டு வந்து கீழே விழுந்துடணும்ல, அதுக்காக. மரங்கள்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்குது. ஆஹா, இங்கே வருங்க பேரிச்ச மரம். இதெல்லாம் வந்து நீங்கள் ஜெர்மனி பக்கம் பார்க்கவே முடியாது. தெற்கு ஐரோப்பான்றதுனால இது கொஞ்சம் வெப்பமான பகுதி இல்லை. அதனால் இங்கே வந்து இந்த பேரிச்ச மரம், இந்த மாதிரி அழகுக்கு வளர்க்குற பனை மரங்கள்லாம் இருக்குது. சொல்ல முடியாது, நொங்கே இருந்தாலும் இருக்கும், நமக்கு என்ன தெரியும். செமையாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா வித்தியாசமாக இருக்குது. தெற்கு ஐரோப்பா வந்து பார்க்குறதுக்கே நல்ல அந்த மரங்கள் செடிகள் எல்லாத்துலேயுமே வித்தியாசம் இருக்குது. மற்றபடி வண்டி வந்து டென்மார்க்கு மாதிரியே தான் வலது பக்கம் தான் ஓட்டுறாங்க சாலையில். ஆஹா, இங்கே பாருங்க பேரிச்ச மரம்லாம் காய்ச்சிருக்கு.
எங்கள் ஊரில் நல்லா இந்த மாதிரி உயர உயரமாக தான் பேரிச்ச மரம் இருக்கும். ஆனால் பழம் சின்னதாக தான் இருக்கும் கொஞ்சம். இங்கே நிறைய காய் காய்ச்சிருக்குங்க. தெரில சாப்பிட்லாமா என்னன்ட்டு. ஆனால் கீழே எதுவும் பழம் இருக்க மாதிரி தெரில. எங்கள் ஊர்லலாம் இந்த பேரிச்சம்பழம் காலங்களில் காலையில் எழுந்த உடனே வயக்காட்டு பக்கம் தான் போவோம். ஏன்னா மரத்துலேருந்து 1-2 பழம் இரவில் விழுந்திருக்கும். அதை யார் போய் முதல்ல எடுக்கிறதுன்றதான் எங்கள் நண்பர்களுக்குள்ளே போட்டியாகவே இருக்கும். அந்த ஞாபகங்கள்லாம் வருது எனக்கு. கடற்கரையை ஒட்டி வந்தாச்சு. நம்ம போக வேண்டிய இடம் இங்கே தான் இருக்குது. பாதி தூரம் வந்துட்டோம். இன்னும் இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பரவாயில்ல, பார்க்குறதுக்கு வந்து ஒரு நம்மூர் ஒரு உணர்வு கொடுக்குது. அடுத்து Valencia வர்றவங்க தவறாமல் போக வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா இந்த வந்து படகு சவாரி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 2200 ரூபாயிலிருந்து இந்த ஜெட்ஸ்கின்னு அதிவேக விசைப்படகு இருக்குல்ல, அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு 8000 ரூபா வரைக்கும் இருக்குது. இதை தவறாமல் வந்து எல்லோரும் போகலாம். கொஞ்சம் காசு கூட தான், ஆனால் இந்த ஊர் இதுக்கு இது கொஞ்சம் பரவாயில்ல.
கப்பல்லாம் அந்த மாதிரி இருக்குங்க, செம்மையாக இருக்குது. வா, அவ்வளோ பெருசாக இருக்குது. நான் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் நம்ம வடக்கு ஐரோப்பாலெல்லாம் நிறைய அங்கே வந்ததுனால அங்கே பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேருக்குள்ள குடும்பமாக போகிறது இருக்கும், இல்லைன்னா ஒரு 7-8 பேர் போகிறது அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தா எல்லாம் பயங்கரமாக பெருசு பெருசாக இருக்குது. எல்லாம் 20-30 பேர் போகலாம் போலையே ஒவ்வொரு இதுலேயும். நம்ம ஏதோ அந்த கட்டடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த தண்ணிக்கு அந்த பக்கம் இருக்க கட்டடத்துக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்குது. வாங்க வேக வேகமாக போவோம்.
அங்கே ஊருக்குள்ளே நடந்து வர வரைக்கும் இது ஒரு கடற்கரை நகரமா அப்படின்றதே தெரியாமல் இருந்தது. ஆனால் இங்கே துறைமுகத்திலிருந்து பார்க்கும்போது நல்லா பயங்கரமாக இருக்குது. அங்கங்கே கப்பல், இந்த துறைமுகத்தில் இருக்க பெரிய பெரிய இடை தூக்கி எந்திரங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது தான் கடற்கரை நகரத்தில் தான்ப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வருது நமக்கு.
இப்போ தான் ஒருத்தராக வராங்க. இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது. போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படியும் முதல்ல அரை மணி நேரம் வரவேற்புரை தான் போய்கிட்டு இருக்கோம். 2 நாள் இங்கே தான் நம்ம நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நம்ம சுற்ற வேண்டியதுதான்.
இடம்லாம் நல்லா பயங்கரமாக செமையாக இருக்குங்க. வேலஸ் ஈவெண்ட் அப்படிங்கிற ஒரு கட்டடத்தில் தான் இது நடந்துக்கிட்டு இருக்குது வேலன்சியாவில். நல்லா இங்கேருந்து பார்க்குறதுக்கு ஊர் நல்லா அழகாக அப்படியே பயங்கரமாக தெரியுது. எங்கே பார்த்தாலும் இந்த அலங்கார பனை வந்து நிறைய வச்சுருக்காங்க. Spain இல் இது நிறைய வச்சுருப்பாங்க போல் இருக்குது. செமையாக இருக்குது அது பார்க்குறதுக்கு. அப்படியே கடற்கரையை ஒட்டி நல்லா பயங்கரமான ஒரு இடம்தான். காற்றெல்லாம் பயங்கரமாக அடிக்குது. மேகங்களும் நிறைய இல்லாதனால நல்லா வெயிலாக இருக்குது. விட்டாங்கன்னா ஓடி போய் குளிக்கலான்னு பார்க்குறேன். எங்கே இரவு 9 மணி வரைக்கும் வகுப்பு இருக்கான். ஆற்று ஆற்றுன்னு ஆத்துறாங்க. என் வகுப்பையும் அப்படி தான் சொல்லுவாங்க. தப்பிச்சு போகலான்னு பார்த்தா என் வகுப்பு எந்த நேரத்துக்கு வரும்னே சொல்ல முடியல. எங்கே காணும்னு ஆளை பிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதனால் உட்காந்தே இருக்கேன் இங்கேயே. சரி வாங்க, மதிய உணவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரில, போய் பார்ப்போம். மதிய உணவு சாப்பிட்டு அப்படியே பார்ப்போம்.
நான் வந்து நூல் அடை வாங்கியிருக்கேன், கோழி போட்டு. நூல் அடைனா ஆங்கிலத்தில் நூடுல்ஸ்ன்னு நீங்கள் சொல்லிக்கலாம். நண்பர்கள்லாம் பயலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பானிஷ் உணவை வாங்கியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அந்த தோசைக்கல்லில் வந்து சோறை போட்டு அது கூட காய்கறி இல்லைன்னா கறி இல்லைன்னா வந்து கடல் உணவை போட்டு தராங்க. நம்ம அதை அப்புறமா முயற்சி பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா இதுவே 10 யூரோ, கிட்டத்தட்ட 900 ரூபா. எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம்.
நான் மனசாட்சியே இல்லாமல் வச்சு செஞ்சு விட்டானுங்க. 12 மணி நேரம், காலைல 9லேருந்து இரவு 9 மணி வரைக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடம் அருமையாக இருக்கே ஒழிய இதை கூட நம்மளை அனுபவிக்க விடாமல் உள்ளே அடைச்சி வச்சு இந்த கட்டடத்துக்குள்ளே ஆற்று ஆற்றுன்னு ஆற்றி, நான் இன்றைக்கி ஆற்ற வேண்டியது நிப்பாட்டி நாளை காலைல வந்து ஆத்துறா சாமின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. வாங்க போய் எதையாச்சும் சாப்பிட்டு தூங்குவோம். இன்றைக்கி இரவு போய் வெளியே சுற்றி பார்க்கலான்னு பார்த்தேன், வாய்ப்பே இல்லை போல் இருக்குது. ஆனால் இருங்க, இடம் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. பாருங்க, மணி 9 ஆகுது. ஆனால் இங்கே எல்லாரும் அதை விளையாடிக்கிட்டு, இது ஒரு ஆனால் ஒரு கணிசமான ஒரு நகரம் தாங்க இது. இந்த சறுக்கி விளையாடுறவங்களுக்குன்னே கட்டின கூடம் போல் இருக்குது. ஒருத்தர்லாம் வெறித்தனமாக போயிட்டுருக்காரு ஆத்தி. அவர் நேராக கூட ஓட்டலங்க, நடுவில் ஒரே ஒரு உருண்டையை வச்சு ஏதோ உருட்டிக்கிட்டு இருக்காரு காலில். இந்த பொண்ணுங்களாச்சும் பரவாயில்ல, அவர் அதை விட பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. நல்லா விளையாடிக்கிட்டு இரவு நேரம்னு கூட இல்லை, அவங்க பாட்டுக்கு மகிழ்ச்சியாக விளையாடிட்டு இருக்காங்க.
இன்றைக்கி இரவுக்கும் நாளை காலையிலைக்கும் நாளைக்கு மதியத்துக்கும் நமக்கு இதுதான் உணவு. பார்த்திங்கன்னா இங்கே பேரிச்சம்பழம் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது, கடலையை வந்து மிளகாய் போட்டு அரைச்சது இருக்குது. அது எதுக்குன்னா இந்த ரொட்டி துண்டை தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு. அது போக வேர்க்கடலை இருக்குது. இதை விட என்ன வேணும்? இது பாதி தாங்க. இதுவே பார்த்திங்கன்னா முழுசாக பார்த்திங்கன்னா ஒரு முழத்தை விட பெருசாக இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட அரை யூரோ தான். நம்ம ஊர் காசு சொல்லணும்னா ஒரு 45 ரூபா. இது வந்து கிட்டத்தட்ட 1 யூரோ ஆச்சு, 90 ரூபா கிட்ட. ஓ, அவ்வளோதான். மற்ற உணவை ஒப்பிட்டு பார்க்கும்போது இது ரொம்ப மலிவு தான். ஏன்னா இங்கே கடைக்கு போய் சாப்பிட்டா எப்படியும் ஒரு 6-7 யூரோவுக்கு மேலே ஆயிரும். 2 யூரோலேயே தாராளமாக நீங்கள் ஒரு வேளை உணவு முடிச்சுக்கலாம். அடுத்த காணொலியில் Valencia கடற்கரையில் ஆரம்பித்து தெரு தெருவாக சுற்ற போகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.